Hi guys, welcome to Sweet Chilli Samayal. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா பாட்டில் கெட் டுகெதருக்கு இன்றைக்கி வந்துட்டு ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு கிடச்சது பார்த்திங்கன்னா சிக்கனு.
பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்க.
இவங்க டீமில் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று. இன்றைக்கி நம்மளுக்கு வந்துட்டு கிடச்சது வந்து சிக்கனு. சிக்கன்னாலே நம்ம தான் பூந்து கலக்குவோமே, அதனால் நம்மளுக்கு இந்த ரெசிபி வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டோம். ஆனால் ஃபார் the first time நான் இப்போ தான் வந்து 2 கிலோ அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் பண்ண போகிறது கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோ அளவுக்கு இருக்கும். என்னோடய லைஃப்லேயே நான் வந்துட்டு இப்போ தான் இவ்வளோ வந்துட்டு சிக்கன் சமைக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பண்ணுறதுனால வந்து சிக்கன் கிரேவி எப்படி வரப்போகுதுன்றது ரொம்ப பயமாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்லேயே வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்காங்க, எனக்கு தெரியும். அவங்க வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். நான் உங்களோட கமெண்ட்டை வந்து எதிர்பார்த்துட்ருப்பேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? சிக்கனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 4-5 வாட்டி நல்லா வந்து கழுவிட்டு சிக்கனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு சிம்பிளான மசாலா போட போகிறோம். அந்த மசாலா வந்து ஒரு 1 ஹவருக்கு ஊறணும். எந்த அளவுக்கு வந்து சிக்கனோட மசாலா ஊறுதோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் இருக்கும். இதை வந்து நைட்டே நம்ம பண்ணி வச்சுக்கலாம், இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டு இதை நான் ஊற வச்சுட்டேன். ஒரு குட்டி மசாலா தான், ஒரு 4 ஐட்டம் தான் போட்டுட்டு நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா சிக்கனுக்கு ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும், சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வேகும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்கறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு அப்படைசிங்காகவும் இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இஞ்சி பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போதும் வந்து இஞ்சி பூண்டு சேர்ப்போம். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக நீங்கள் இதுவே வந்து குறைச்சி ஒரு ½ கேஜி இல்லை 1 கேஜி பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவு நான் வந்துட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அளவு வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர். தயிர் வந்துட்டு ஏன் போடுறோம் அப்படின்னா சிக்கன் வந்துட்டு சாஃப்டாக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்காது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சீக்கிரமாக வந்து ஜீரணமாயிடும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா லெமன், சேம் ரீசன் இதுவும் தான். சிக்கனை வந்து சாஃப்டாக்கிறதுக்கு இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மேக்னேட் பண்ணி அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம், மூடி போட்டு வச்சிடலாம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது அதிகபட்சம் நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும், ஏன்னா இதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லை. நம்ம கிரேவி பண்ணும்போது தான் நம்ம இதை போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து குக்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா இதுதான் கொஞ்சம் நல்லா அடி கனமான பாத்திரமாக இருக்கும், கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். சிக்கன் வந்து நல்லா வந்துட்டு எண்ணெய் திரிஞ்சு வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, நல்லா வெயிட்டாக.
அதில் வந்து ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சமாக வந்து கல்பாசி, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயிலே வந்து கருவேப்பிலை போடணும். அந்த கருவேப்பிலோட வாசனை தான் வந்து சிக்கனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அளவு பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 வெங்காயம் கரெக்டாக இருக்கும். 2.25 கிலோவுக்கு. எனக்கு வந்து செமி கிரேவியாக தான் வேணும். ஏன்னா சப்பாத்திக்கு சைடிஷ் மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் திக்காக செமி மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஒரு 6 வந்து கரெக்டாக இருக்கும். பொதுவாக சிக்கனில் வந்துட்டு பச்சை மிளகா சேர்த்தோன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். கீரை எல்லாம் சேர்க்க வேண்டாம், முழுசாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா அதோடய ஸ்மெல் வந்து நம்மளுக்கு இந்த வெங்காயத்தோட வேகும்போது நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா இருக்கட்டும். அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்துட்டு வேக வச்சிடலாம். அதுக்காக ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு வந்துட்டு செவந்து வந்தால் போதும். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். நான் சொன்ன அந்த கண்ணாடி பதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செவந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து நல்லா கிளாஸி மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி நான் வந்து சேம் வந்து 5லேருந்து 6 சேர்த்துக்கலாம். அதையும் நான் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா கலராக வந்து நல்லா பழுத்து இருந்துச்சுன்னா கிரேவி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. சின்ன சைஸ் தக்காளி தான் நான் 5 தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்துட்டு தயிர் போட்டிருக்கோம், லெமன் போட்டிருக்கோம், அதனால் வந்து கண்டிப்பாக புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து தக்காளி அதிகமாக வேண்டாம். சிக்கனை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியே இல்லைன்னா கூட சிக்கன் வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு வந்துட்டு வெங்காயம் போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துருக்கிற மசாலா வந்து பார்த்திங்கன்னா காரத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த வெங்காயத்தோடு சேர்க்கும் போது தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கீழே வந்துட்டு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் இப்போவே மசாலா சேர்த்துட்டோன்னா கலர் வந்து நல்லா எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் இந்த ஸ்டேஜில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு அதையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஊற வச்சுருக்கிற சிக்கனை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கேமராமேனை தான் வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா அவர் சும்மா வீடியோ தானே எடுத்துகிட்ருக்காரு, அதனால் கூப்பிட்டுக்கிட்டேன்.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா?
மசாலா வந்து நான் அளவு சொல்லிடுறேன். நம்ம ஏற்கனவே வந்து காஷ்மீர் மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நான் இதில் வந்து காரத்தூளே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப வந்து காரம் சேர்க்கல. ஏன்னா இது எல்லாருமே சாப்பிட்றது. ஒரு சில பேர் காரமாக பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்துட்டு காரம் கம்மியாக பிடிக்கும். அதனால் நான் மீடியமாக தான் சேர்த்தேன். கரம் மசாலா வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். நம்ம கடைசியாக வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்கணும். இது வரைக்கும் நான் தண்ணியே ஊற்றலை. ஏன்னா சிக்கன்லேருந்து நிறைய வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த நல்லா அந்த தண்ணியிலே வேகட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். மசாலா வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவேவும் போட்டிருக்கோம், தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ரைத்தாவும் பண்ணியிருந்தோம். ரைத்தா வந்துட்டு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் ரைத்தா வேலை முடிஞ்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. தண்ணியே ஊற்றாமல் எந்த அளவுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. கிட்டத்தட்ட நம்மளோட சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் வந்து செமி கிரேவி. இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு இதுக்கு மேலே வந்துட்டு திக்காக இருக்க வேணாம்.
ஏன்னா நான் காலையில் பண்ணுறேன், இவங்க மதியம் தான் வந்து சாப்பிட போகிறாங்க. அதனால் இந்த கிரேவி வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மூடி போட்டு நல்லா தண்ணி விடுற அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அப்படியே மூடி போட்டு ஒரு 2 விசில், அதுக்கு மேலே விட வேணாம், 2 விசில் விட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thank you, bye.
Madasamy பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடே அடிமையப்பா.